மனித பந்தங்களெல்லாம் தன்னை விட்டு விலகி வெகு தூரம் போய்க் கொண்டிருக்கும் போது மாடுகள் மட்டும் எஜமான் வாசனை தேடி மீண்டும் தன்னிடமே வந்துவிட்ட ஆனந்த கூத்தாட்டத்தில் ஆசை தீர அழுதார் பேயத்தேவர். மாடுகளும் சேர்ந்து அழுதன. மாட்டுக்கண் மனுஷக்கண் என்ற பௌதீகம்தான் வேறுபட்டதே தவிர கண்ணீர் என்ற ரசாயனம் மட்டும் அவர்களுக்குள் வேறுபடவில்லை. மா கனா கண்டு விழித்து கொண்டவனைப் போல கண்களை கசக்கிக் கொண்டு ஓடி வந்த மொக்கராசு மாடுகளை கண்டதும் மகிழ்ச்சியாகி, அவங்கள குத்தி கொல்லாமலா வந்தீக என்று செல்ல கோபம் கோபித்து கொம்பு பிடித்து தாடை தடவினான். வாசல் பெருக்க எடுத்த விளக்கமாற்றோடு திக்கி திக்கி ஓடி வந்த முருகாயி மாடுகள் கண்டு மலர்ந்து, ஏலேல சிங்கன் பொருள் எங்கேயும் போகாதில்ல என்று சொலவம் சொன்னாள். களைத்தோடி வந்த மாடுகளுக்கு குளுதானியில் தண்ணி காட்டி கொட்டத்தில் கட்டி வைக்க போனபோது மொக்கராசை தடுத்தார் பேயத்தேவர். எப்பா, மாடு நம்ம மாடா இருக்கலாம், இருந்தாலும் விவகாரம் முடியாம வீட்டுல கட்டக்கூடாதப்பா. அம்பலக்கல்லுதான் கள்ளிப்பட்டிக்கு ஹைகோர்ட். பொரணி, பொது விவகாரம், பஞ்சாயத்து, உள்ளூர் பொல்லாப்பு, உலக அரசியல் எல்லாமே அம்பலக்கல்லில்தான். நான்கு குத்துக்கல்லை முட்டு கொடுத்து ஊர் மையத்தில் போடப்பட்ட பலகைக்கல் அது. அதையொட்டி ஓர் அரசங்குட்டி. இருபத்தோரு வயசுக்கு மேல மனுஷ எலும்புக்கு வளர்ச்சி இல்லைங்கிற மாதிரி வச்ச நாள்ல இருந்து ஒரு பத்து மாசம் வளர்ந்துச்சு, அப்புறம் நின்னு போச்சு. அந்த சவலை மரத்தில் கட்டினார் பேயத்தேவர் மயிலை செவலை இரண்டையும். தவணை முறையில் விடிந்து கொண்டிருந்தது வானம். ஒவ்வொரு கண்ணாய் விழிக்கத் தொடங்கிய நேரம். சில கிழடுகள் மட்டும் செங்கல் உரசி பல்லுள்ள இடத்தில் மட்டும் அப்படியும் இப்படியும் இழுகி வாய் கொப்பளித்த தண்ணீரில் வாசலும் தெளித்துவிட்டு அடுத்த ஆளுக்கு ஆகுமென்று மிச்ச தண்ணீரை சொம்போடு வைத்து சிக்கனம் செய்தன. கலப்பை, மம்பட்டி, கொத்து, பன்னருவா, கோடாலி, வாச்சாத்து, கடப்பாறை போன்ற தளவாடங்களே சொல்லும் இன்னைக்கு இன்ன ஆளுக்கு இன்ன வேலை என்று. அம்பலக்கல்லில் மேல் துண்டு போர்த்தி மாடுகளோடு குத்த வைத்து உட்கார்ந்து விடிவதை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார் பேயத்தேவர். அவர் நினைத்தபடியே ஒரு பெருங்கொண்ட கலவரத்தை ஏற்படுத்தக்கூடிய ஏற்பாடுகளோடு அவர்களும் வந்து சேர்ந்தார்கள். எவன்டா அவன் மாட்டை அவுத்துக்கிட்டு வந்தவன்? இது கள்ளிப்பட்டியா களவாணிப்பட்டியாடா? சரியான சாராயத் தொண்டை. அவன் கத்திய கத்தலில் விழித்து கொண்டது கள்ளிப்பட்டி. சாக்கு, போர்வை, மேல் துண்டு, வேட்டி, முந்தானை, கிழிஞ்ச சேலை போன்ற வஸ்துகளுக்கு அடியில் கிடந்த ஜீவன்கள் படீரென்று உதறி எழுந்து அவசர அவசரமாய் ஓடி வந்தன அம்பலக்கல் நாடகம் பார்க்க. கோடாங்கிப்பட்டி பாலாறுபட்டி ஆளுக குத்துவெட்டுக்கும் கொலைப்பழிக்கும் அஞ்சாதவர்கள் என்று பெயர் எடுத்தவர்கள். வந்தவர்கள் பத்து பன்னிரண்டு பேர். மரத்துக்கு மீசை வைத்த மாதிரி உயரமாய் இரண்டு பேர், கட்டையும் குட்டையுமாய் இரண்டு மூன்று பேர், வேல்கம்பு மாதிரி ஒல்லியாய் ஒருவன். தன் எடைக்கு எடை கையில் ஒரு டார்ச் லைட் வேறு வைத்திருந்தான்.
பெல்ட்டுக்குள் செருகி வைத்த சூரிக்கத்தி லேசாய் பார்வைக்கு தெரிந்து பயங்காட்ட வேண்டும் என்பதற்காகவே ஒரு சல்லடை துணியில் சட்டை தைத்து போட்டிருந்தான் இன்னொரு கிடா மீசைக்காரன். எவன்டா மாட்டை அவுத்துக்கிட்டு வந்தது? மீண்டும் கத்தினான் சூரிக்காரன். எப்பா, அவுத்துக்கிட்டு வந்த மாடா அத்துக்கிட்டு வந்த மாடான்னு நீயே பாத்துக்க. பேயத்தேவர் பதற்றமில்லாமல் பதில் சொன்னார். அந்த மசுரெல்லாம் எங்களுக்கு தெரியாது. மாட்டை ஓட்டி விடுறியா, காசை கொடுக்கறியா? ஒருவன் வாயிலிருந்து பல் துலக்காத பேச்சு நாறியது. நிறுத்துறா வெண்ண, மாட்டை அவர் வீட்டுல கட்டாம அம்பலக்கல்ல கட்டியிருக்கிறாரே, அதுலயே தெரியல பேயத்தேவர் பெரிய மனுஷன்னு. நெல்லு சிந்தினா அல்லலாம், சொல்லு சிந்தனா அல்ல முடியாது. நிதானமா பேசு. கள்ளிப்பட்டி இளரத்தம் ஒன்று துடித்தது. வாங்கின காசை கொடுக்க வக்கில்ல, பேச்சு என்னடா பேச்சு? ஏப்பா, சின்ன பைய பண்ண தப்புக்கு பேயத்தேவன் மாட்டை புடிச்சா என்னப்பா நியாயம்? உள்ளூர் பெருசு நியாயம் பேசியது. அருவாளை எடுத்து ஒருத்தன் ஆளை வெட்டிப்பிட்டான். அருவா மேல கேசா, ஆளு மேல கேசா? மகன் பட்ட கடனை அப்பன் தானே தீக்கணும். வந்தவன் வாதித்தான். எப்படி தீர்ப்பார் பேயத்தேவர்? மகளுக்கு சேர்த்து வச்ச காசு எழவுக்கு செலவாச்சு. கருமாதிக்கு வந்த காசை கழுத்துல சங்கிலியாய் போட்டுட்டு போயிட்டா செல்லத்தாயி. மிளகா செடி ரெண்டு எடுப்பு நல்லா எடுத்துச்சு. அப்புறம் சீக்கடிச்சு செத்து போச்சு. சரளை காட்டுல விதைச்ச சோளம் விளைய எப்படியும் இன்னும் எழுபது நாள் ஆகும். அது கடனுக்கு விளையுதோ இல்ல காக்காய்க்கு விளையுதோ. ஐயா, சண்டை சத்தம் வேணாம். மகன் பண்ண தப்ப அப்பன் ஏத்துக்கிறேன். இப்ப என்கிட்ட ஒண்ணும் இல்ல, நான் வெறும் பைய. என்ன சல்லி சல்லியா வெட்டினாலும் சல்லி காசு தேராது. ஒரு மூணு மாசம் பொறுங்க, தலைய அடமானம் வச்சாகிலும் உங்க காசை கொடுத்துடுறேன். பேயத்தேவர் சத்திய வார்த்தை பேசினார், பொறுமையாய் பொறுப்பாய். தரலேனா என்றான் வேல்கம்பு. வீட்டுக்கு வீடு வரி போட்டு கள்ளிப்பட்டியே உங்க காசை கட்டும், போங்கப்பா என்றார் ஊர் பெருசுக. கட்டும் கட்டும், கஞ்சி காய்ச்சி குடிக்க சொன்னா கள்ளச்சாராயம் காய்ச்சி குடிக்கிற ஊராச்சே. அனாவசியமாய் விழுந்த ஒரு வார்த்தை மண்ணெண்ணையில் விழுந்த தீக்குச்சியாய் பட்டென்று பற்றியது. இந்த பக்கம் நாலு பேர் முறுக்கி நிற்க, அந்த பக்கம் நாலு பேர் வேட்டியை மடிக்க, வயசு பெண்கள் முதன் முதலாக கேட்கும்படியான பல கெட்ட வார்த்தைகள் பறக்க, ஊரே ஒரு கலவரத்துக்கு தயாராக அம்பலக்கல்லிலிருந்து எகிரி குதித்த பேயத்தேவர் போர்த்தியிருந்த வேட்டியை எடுத்து உதறி இடுப்பில் கட்டிக்கொண்டு, நிறுத்துங்கப்பா நிறுத்துங்கப்பா, என் பையன் பண்ண தப்புக்கு ஆளாளுக்கு ஏன்பா அடிச்சுக்கிட்டு சாகுறீங்க என்று குறுக்கே விழுந்து வெடச்சு நின்ற வெடல பயல்களை அமர்த்தினார். அப்போதுதான் முந்தானையில் எதையோ முடிந்து கொண்டு லொங்கு லொங்கென்று ஓடி வந்தாள் முருகாயி. ஐயா ராசா, அந்த சீலக்காரி நம்மளை கைவிடல சாமி என்று முந்தானை திறந்தாள். அஞ்சும் ரெண்டும் ஒன்னும் கால் ரூபாயும் அரை ரூபாயுமாய் முந்தானை முழுக்க பணமாய் தெரிந்தது. இது ஏது என்றார் பேயத்தேவர். கோழி முட்டையிடவும் அடைகாக்கவும் அடைகூடு செய்வதுண்டு கிராமத்தில். மண்பானை ஒன்றை சரிபாதி உடைத்து வாய்வளையம் கீழிருக்க கவிழ்த்து அதை மணலால் நிரப்பி பெட்டை கோழிக்கு ஒரு குடியிருப்பு செய்து கொடுத்தால் அது அங்கேயே முட்டையிடும், அடைகாக்கும், குஞ்சு பொரிக்கும். அன்று அதிகாலை அடைகூடு சுத்தஞ்செய்ய விளக்கமாறேந்தி போயிருக்கிறாள் முருகாயி. அடைகோழிக்கு பின்னால் படுத்திருந்த பூனைக்குட்டியை அவள் கவனிக்கவில்லை.
இவள் கூட்டுக்கருகே கோழி எச்சம் பெருக்க விளக்கமாற்றின் கூரிய குச்சி ஒன்று பூனை குட்டியின் படாத இடத்தில் பட்டுவிட அது மியாவ் என்று மீசை விடைத்து சீர பயந்து போனவள் அவசரத்தில் அடைகூடு தட்டிவிட அது சில்லு சில்லாய் உடைய மணல் சிதற மணலுக்குள் புதையுண்டிருந்த காசுகள் ஒரே நேரத்தில் உயிர் தெழுந்தன. அந்த காசுகளைத்தான் மணலோடும் தவிட்டோடும் கோழியின் குறுஞ்சிறகுகளோடும் அள்ளி அடிமடியில் கட்டிக்கொண்டு ஓடி வந்திருக்கிறாள் முருகாயி. ஆத்தா அழகம்மா சேர்த்து வச்ச காசு போலிருக்கு, செத்தும் கொடுத்தாலே சீலக்காரி. ஆத்தா தெய்வம் யா தெய்வம். பிரம்மை பிடித்தவராய் நின்ற பேயத்தேவர் முந்தானையின் காசுகளை தொட்டு தொட்டு பார்த்தார் நடுங்கும் கரங்களால். அவருக்கு பேச்சு வரவில்லை. பார்த்து கொண்டே இருந்தார். சூரியனின் முதல் கிரணத்து முத்தத்தில் கண் சிமிட்டி மின்னியது கால் ரூபாய். செத்துப்போன சிறுக்கி இந்த ரூபத்தில் இருக்காளோ? ஏலே, ஒரு நல்ல மனுஷனை குடும்பம் கைவிடலாம், கும்பிடுற சாமி கைவிடுமா? குடுக்கிற தெய்வம் கோழி கூட்ட பிரிச்சு கொடுத்திருக்கப்பா. முத்தாலம்மன் கோயில் பூசாரி பரவசமானார். முந்தானை உதறி அம்பலக்கல்லில் மொத்த காசையும் கொட்டி அஞ்செல்லாம் ஒன்று, ரெண்டெல்லாம் ஒன்று, ஒன்னெல்லாம் ஒன்று, கால் அரையெல்லாம் ஒன்று என்று வகை பிரித்து ஒருத்தருக்கு ரெண்டு பேராய் மொத்தமாகவும் தனித்தனியாகவும் எண்ணி பார்க்க தொண்ணூத்தி ஏழே முக்கால் இருந்தது. பெருசுகளெல்லாம் கூடி பஞ்சாயத்தை இனி பைசல் பண்ணிவிடலாம் என்று தீர்மானித்தன. கேளுங்கப்பா, இந்த தொண்ணூத்தி ஏழே முக்கால் வாங்கிக்கிட்டு மாட்டை விட்டுட்டு போயிட வேண்டியது. மிச்ச காசை பேயத்தேவர் சொன்னபடி மூணு மாசம் கழிச்சு வந்து வாங்கிக்க வேண்டியது. சரி சொல்லுங்கப்பா, நாளைக்கு நமக்குள்ள தண்ணி கிண்ணி புழங்கணும். தாயா புள்ளையா இருக்கணுமா இல்லையா? கோடாங்கிப்பட்டியும் பாலாறுபட்டியும் குசுகுசுவென்று கூடி பேசின. எவன் முகத்திலும் ஈவிரக்கமில்லை. அதில் ஒரு ஊசி மூக்கன் மட்டும் பேசினான். அப்படியே செஞ்சுக்கிருவோம். நீங்க கொடுக்குற காசுக்கு ஒரு மாட்டை விட்டுட்டு ஒரு மாட்டை ஓட்டிட்டு போறோம். ஒரு மாசம் கழிச்சு பணத்தை பைசல் பண்ணிட்டு மாட்டை ஓட்டிட்டு வாங்க. இதான வேணாங்கிறது. மேய்ச்சா மதினிய மேய்ப்பேன், இல்லாட்டி பரதேசம் போறேன்றதா? எதுக்கெடுத்தாலும் மாட்டை ஓட்டுறேன் மாட்டை ஓட்டுறேன்னா எப்படிப்பா? மாட்டை ஓட்டாம ஓட்டிட்டு போறதுக்கு பேயத்தேவர் வீட்டுல பொண்டு புள்ளையா இருக்கு? அவ்வளவுதான். செவலை மாட்டின் வால் தூக்கி உண்ணி நசுக்கி கொண்டிருந்த மொக்கராசுக்கு எங்கிருந்துதான் அந்த தாட்டியமும் தகிரியமும் வந்ததோ? வீசி எறிந்த கவனிலிருந்து விடுபட்ட கூழாங்கல் மாதிரி பழித்தவனின் மார்பு நோக்கி பாய்ந்து அவனை முட்டி தள்ளி தரையில் உருட்டி விழுந்தவன் அதிர்ச்சியிலிருந்து விடுபடுவதற்குள் அவன் குரல் வளையை கடிக்க முயன்று அவன் அப்படியும் இப்படியும் தலையாட்டி தப்பிக்க முயன்றதில் வாய்க்கு சிக்கியது காதுதான். அதை கடித்தான். காது மடலின் குருத்தெலும்புக்கு கீழே கொழுந்து வெத்தலை மாதிரி மெல்லிசாயிருக்கும் காது சதை கடித்து அதை நறுச் நறுச்சென்று மென்று அவன் மூஞ்சியிலேயே துப்பினான். கடிபட்டவன் தன் வலிமையெல்லாம் சேர்த்து அவனை தூக்கி எறிய அம்பலக்கல்லுக்கு அந்த பக்கமாய் மாடுகளின் காலுக்கிடையில் விழுந்தான் மொக்கராசு. கோடாங்கிப்பட்டிக்காரன் சூரி உருவ, பாலாறுபட்டிக்காரன் அரிவாள் எடுக்க, கள்ளிப்பட்டிக்காரர்கள் வாச்சாத்தையும் கடப்பாரையும் தூக்கி வாங்கடா மாப்பிள்ளைகளாய் என்று வரிஞ்சு கட்டி நிற்க, இரண்டு கோபக்கார குழுக்களுக்கு மத்தியில் கும்பிட்டு விழுந்த பெருசுகள், வெட்டணும்னா எங்களை வெட்டுங்கடா என்று தடுத்து தெண்டனிட்டார்கள். அவனை கொல்லாம விடமாட்டேன் என்று கடிபட்டவன் காதில் ஒழுகிய ரத்தத்தோடு கத்தினான். கள்ளிப்பட்டிக்காரர்கள் மொக்கராசை சுற்றி மொய்த்து மனித கவசம் ஆனார்கள். இரண்டு பக்கமும் பெரிய ஆளுக தலையிட்டு கைய கால புடிச்சு அமர்த்தினார்கள். காசை கொடு, இல்லாட்டி மாட்டை கொடு. எதிராளிகளின் குரலின் சூடு மட்டும் குறையவில்லை. கூச்சலும் ஏச்சும் பதற்றமும் கூட கூட இரத்த பலி ஆகி போகுமோ என்று கவலைப்பட்ட ஆசாரி படியிரென்று குதித்து அம்பலக்கல்லில் ஏறி நின்றார். சொல்றேன் கேளுங்கப்பா, ஒருத்தன் பண்ண குத்தத்துக்கு ஊர்பகை வந்துட வேணாம். காசை கொடுத்து ஏமாந்தவன் காசு கேட்கிறான், நியாயம்தானே? கொடுக்க வேண்டியது நூத்தி எழுபது, கைவசம் நூறை நெருக்கி இருக்கு. கள்ளிப்பட்டிக்கு மான மரியாதை இல்லையா? தலைக்கு ஒரு ரூபா போட்டா எழுபது ரூபா சேராதா? அதை நொட்டாங்கையில வாங்கி விட்டெறிஞ்சிட்டு வேலையை பாருங்கப்பா. அம்பலக்கல்லிலிருந்து தரையில் குதித்து கூட்டத்தில் துண்டேந்தினார் ஆசாரி. அவர் பேச்சில் அருள் வந்து ஆவேசமான கூட்டம் ஒன்னும் காலும் அரையுமாய் துண்டை நிரப்பியது. சில பேர் வீட்டுக்கு ஓடிப்போய் அடுக்கு பானையில், டப்பாவில், உண்டியலில் கிடந்த காசுகளை கூட கொண்டு வந்து கொட்டினார்கள். எந்த காசிலும் ஜாதி ஒட்டியிருக்கவில்லை. காசுகளை எண்ணி கணக்கு பார்த்து எச்சா இருந்த காசுகளையும் காப்பி செலவுக்கும் காது கழிச்சதுக்கும் வச்சுக்கோங்க என்று கொடுத்து கணக்கு தீர்த்து அவர்களை வழி அனுப்பி வைத்தார்கள் கள்ளிப்பட்டிக்காரர்கள். கும்பிட்ட கை கும்பிட்டபடி, இந்த கடனை எப்படி தீர்ப்பேன், ஆனா எப்படியும் தீர்ப்பேன் என்று கண்ணீர் கசிந்து கொண்டிருந்தார் பேயத்தேவர். மழை கழிந்த வானம் தெளிவாக இருப்பது மாதிரி கண்ணீர் கழிந்த மாடுகளின் கண்களில் ஒரு நிம்மதி தெரிந்தது. அன்றைக்கு ராத்திரி தாழ்வாரத்தில் சிமிட்டி சிமிட்டி எரிந்து கொண்டிருந்த லாந்தருக்கு பக்கத்தில் தாத்தாவும் பேரனும் உட்கார்ந்திருந்தார்கள். மஞ்சட்டியில் அவித்த மொச்சைக்காயை மரக்காலில் கொட்டி கொண்டிருந்தாள் முருகாயி. மொச்சைக்காயை உரித்து உரித்து புழுவில்லாமல் பழுது பார்த்து பயிர்களை மட்டும் கும்பாவில் நிரப்பிக் கொண்டிருந்தார்கள் தாத்தாவும் பேரனும். கும்பா நிறையும் வரைக்கும் பொறுமை இல்லாமல் ஒரு கை ரெண்டு கை அள்ளி மாறி மாறி தின்றும் கொண்டார்கள். ஊரே ஒன்று கூடி இன்னைக்கு மானம் காப்பாத்திட்டாங்களப்பா. இந்த மனுஷங்களை மறக்க முடியுமா? இந்த மண்ணத்தான் மறக்க முடியுமா? தாத்தா, இந்த ஊர் தான் நமக்கு பூர்வீக ஊரா? இல்லப்பா, இது சொந்த ஊர் இல்ல. மூணு தலைமுறைக்கு முன்ன நாம வந்த ஊரு. அப்படின்னா? சாய்ந்து கொண்டு கதை சொல்ல தயாரானார் தாத்தா. சமணங்கால் போட்டு கதை கேட்க தயாரானான் பேரன்.